கபில சஷ்டி என்றால் என்ன?
இன்றைய தினம் கபிலா சஷ்டி அப்படிங்கிற ஒரு விசேஷமான நாள். சூரிய பகவான பூஜை பண்ணணும். திவ்யமூர்த்தர் ஜெகச்சக்ஷுஹோ துவாதசாத்மா திவாகரஹ கபிலா சகிதோ தேவஹ மம புக்திம் பிரயச்சது முக்திம் பிரயச்சது அப்படின்னு பகவான சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணி கபிலா பசு, அதாவது காராம் பசு, நல்லா கறக்கக்கூடிய இந்த காராம் பசு இருக்கே, இந்த காராம் பசுவை பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணி அதை ஒரு நல்ல ஒரு சத்பாத்திரத்துல தானம் பண்ணணும். அதை நன்றாக பார்த்துக்கக்கூடிய நல்ல குலத்துல உதித்ததான ஒரு சத்பாத்திரத்துல இந்த காராம் பசுவை தானம் பண்ணணும். கபிலா கௌஹு அப்படின்னு பேரு. விரதோபவாச நியமைஹி பாஸ்கரம் தத்ர பூஜையேத் கபிலாஞ்ச த்விஜாகிரியாய தத்வா கிரதுபலம் லபேத் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. பாஸ்கரன்னு சொல்லக்கூடிய அனை அனைவருக்கும் பிரகாசத்தை அளிக்கக்கூடிய சூரிய நாராயணனை பூஜை பண்ணி இந்த காராம் பசு மாட்டை நல்ல சத்பாத்திரத்துல தானம் பண்ணணும். கோதானம் பண்ணினா மகாபாபங்கள்லாம் விலகும். கௌஹு அப்படிங்கிறது சகல தேவதா ஸ்வரூபிணி, முப்பத்தி முக்கோடி தேவதைகளும் வாசம் பண்றா பசுமாட்டுல. பசுமாட்டை பூஜை பண்ணி அந்த பசுமாட்டை நல் கண்ணுக்குட்டியோட சேர்த்து அதுக்கு குழம்புல இன்னும் கொம்புல கால் குழம்புல எல்லாம் அதுக்கு ஆபரணங்கள்லாம் போட்டு மணி கட்டி வஸ்திரம் சாத்தி இப்படி நல்லா அலங்கரிச்சு சுவர்ணத்தோட சேர்த்து அந்த கோதானம் பண்ணணும். ஹிரண்யத்தோட சேர்த்து அந்த பசுமாட்டை நல்ல சத்பாத்திரத்துல தானம் பண்ணா மகாபாபங்கள்லாம் போகுது. அதுவும் இந்த கபிலா சஷ்டி அன்னைக்கு காராம்பசுவை தானம் பண்றதுனால மகாபாபங்கள்ல இருந்து நாம் விடுபடுறோம் அப்படிங்கிறது தான் இன்றைய தினத்தினுடைய சிறப்பு. ராம் ராம்.